ஹலோ விவாஸ், மார்ச் 13ஆம் தேதி பௌர்ணமியானது வரப்போகிறது. இதன் பிறகு துலாம் ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில எதிர்பார்க்காத சில திருப்பங்களை சந்திக்க போறீங்க. என்னங்க சொல்றீங்க, பௌர்ணமிக்கும் துலாம் ராசி நேயர்களுக்கும் என்னங்க சம்பந்தமானது இருக்கு அப்படின்னு ஒரு சிலருக்கு சந்தேகமானது இருக்கலாங்க. அதாவது ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது பௌர்ணமிக்கு பிறகு பல முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றங்களானது தொடர்ச்சியாக ஏற்பட போகிறது. இதை வைத்து தான் பார்த்தீங்கன்னா துலாம் ராசி நேயர்களுடைய வாழ்க்கையிலையும் எதிர்பார்க்காத சில திருப்பங்களை இந்த பௌர்ணமிக்கு பிறகு சந்திக்க போகிறீர்கள் என்று ஜோதிட ரீதியாகவும் பார்த்தீங்கன்னா சொல்லப்பட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. அந்த வகையில பார்க்கும்போது துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு அவங்களுடைய தொழில் சார்ந்த வாழ்க்கையானது எப்படி அமைய போகிறது, தொழில் ரீதியாக ஏதாவது முன்னேற்றகரமான சூழலானது இருக்கக்கூடுமா, அது மட்டும் கிடையாது உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நிலைமையானது எப்படி அமைய போகிறது, சாதகமான முறையில இருக்க போகிறதா இல்லை என்றால் ஏதாவது பிரச்சனைகள் சூழ்ந்ததாக மாறப்போகுதா என்பது போன்ற பல குழப்பங்களானது இருக்கலாங்க. அதே போல உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகளாக விருப்பங்களாக இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களானது இனியாவது நிறைவேறக்கூடுமா அப்படிங்கிற மாதிரியான சில சந்தேகங்களும் இருக்கலாம் இல்லையா? அந்த ஆசைகள் எல்லாம் இனி வரப்போகின்ற நாட்கள்ல நிறைவேற ஆரம்பிக்குமா? திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடியவர்களுக்கு திருமணமானது இனி வரப்போகின்ற நாட்களிலாவது கைக்கூடி வரக்கூடுமா? குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடுமா என்பது போன்ற பல முக்கியமான டீட்டெயிலான தகவலை தான் நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொண்டு இனி அதற்கு தகுந்தாற் போல நம்ம நடந்து கொள்ள போகிறோம். இதன் மூலமாக நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தவிர்த்து கொள்வதோடு அதிர்ஷ்டத்தை இன்னும் கொஞ்சம் அதிகமாக பெற்றுக்கொள்வதற்கு இந்த ஒரு ஜோதிட கணிப்புகளானது ரொம்பவே உதவியாக இருக்க கொடுங்க. அது மட்டும் கிடையாதுங்க, துலாம் ராசி நேயர்கள் இந்த ஒரு பௌர்ணமி நாள் முடிவதற்குள்ள உங்களுடைய வீடுகளில் கற்பூரம், ஏலக்காய் மற்றும் கிராம்பு இந்த மூன்று பொருட்களை வைத்து எளிமையாக இந்த ஒரு சில பரிகாரங்களை மட்டும் செய்துடுவாங்க. இதன் மூலமாகவும் பார்த்தீங்கன்னா நீங்க நினைச்சது எதுவாக இருந்தாலும் அது அப்படியே உங்களுக்கு நல்லபடியாக நடக்கக்கூடும். துலாம் ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் ஸ்ரீம் சுக்கிரனே போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தையும் கமெண்ட்ஸ்ல 3 முறை டைப் பண்ணுங்க. சுக்கிரனுடைய அருளாசியால உங்களுடைய குடும்பங்கள்ல சுபிட்சமான சூழ்நிலையானது உண்டாக ஆரம்பிக்கும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 13/3/2025 வியாழக்கிழமையன்று குபேர பௌர்ணமியானது வரப்போகிறது. இதன் பிறகுதான் ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது பல முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றங்களும் தொடர்ச்சியாக ஏற்பட போகிறது. இதையெல்லாம் வைத்துதான் மார்ச் 31க்குள்ள நிச்சயமாக துலாம் ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில இதெல்லாம் நடந்தே தீரும் என்று ஜோதிட ரீதியாகவும் கணிக்கப்பட்டு இருக்கிறது. துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு இனி வரப்போகின்ற இந்த பௌர்ணமிக்கு பிறகு சுபகாரியங்கள்ல இருந்து வந்த தடங்கல்கள் அனைத்துமே நீங்க போகிறது.
சுப காரியங்களானது நல்லபடியாக கைகூடி வரக்கூடிய வகையில துலாம் ராசி நேயர்களுக்கு நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. ரொம்ப நாட்களுக்கு பிறகு பாத்தீங்கன்னா இந்த ஒரு நல்ல விஷயமானது உங்களுடைய வாழ்க்கையில இனி நடக்க போகுது அப்படின்னே சொல்லலாங்க. பௌர்ணமிக்கு பிறகு பாத்தீங்கன்னா சுப காரியங்கள்ல இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே நீங்க ஆரம்பிக்குங்க. கடந்த காலங்கள்ல ஏதாவது சுப நிகழ்ச்சிகள் செய்யணும்னு ஏற்பாடு செஞ்சு அதுல ஏதாவது தடைகள் வந்திருந்தா அந்த விஷயங்களை நீங்க மீண்டும் இந்த பௌர்ணமிக்கு பிறகு தாராளமாக மீண்டும் செயல்படுத்தலாங்க. அதன் மூலமாக பாத்தீங்கன்னா உங்களுக்கு எந்தவித தடங்களும் இன்றி அந்த சுப காரியங்களை நீங்க நல்லபடியாக செய்து முடிக்கலாம். அதே போல திருமணத்திற்கு வரன் பார்க்கணும், அதே போல பாத்தீங்கன்னா ஒரு வீடு கட்டணும், நிலம் வாங்கணும் அப்படிங்கிற எந்த விதமான சுபமான விஷயமாக இருந்தாலும் சரிங்க, பௌர்ணமிக்கு பிறகு நீங்க ஸ்டார்ட் பண்ணி பாருங்க. நிச்சயமாக அதுல உங்களுக்கு காரிய வெற்றி உண்டாவதற்கான வாய்ப்புகளுமே ஏற்படக்கூடும். கிரகங்களுடைய சஞ்சாரத்தால எதையுமே ஒரு முறைக்கு பலமுறை ஆலோசித்து செய்வது நல்லதாக இருக்க கொடுங்க. மனம் நிலை கொள்ளாமல் ஏதாவது சிந்தித்து கொண்டே இருக்க கொடுங்க. இப்படிப்பட்ட மனநிலையில நீங்க செய்யக்கூடிய சில செயல்களானது உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தி தராது. எனவே தான் பாத்தீங்கன்னா நீங்க நிதானத்தோடு எந்த ஒரு விஷயத்தை செய்வதாக இருந்தாலும் அவசரப்படாமல் ஆலோசித்து செய்யுங்க. இது நம்ம செஞ்சா அடுத்து நமக்கு என்ன நடக்கும், அப்படி நடந்தா அது நமக்கு நல்லதா இருக்குமா கெட்டதா இருக்குமா அப்படிங்கிற சில விஷயங்களை யோசித்து நீங்க செயல்படுவது பாத்தீங்கன்னா நல்லதாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. புதிய முயற்சிகளை கொஞ்சம் தள்ளி போடுவது இன்னுமே நல்லதாக இருக்க கொடுங்க. எது செய்வதாக இருந்தாலுமே பாத்தீங்கன்னா கொஞ்சம் யோசித்து நிதானத்தோடு செஞ்சுட்டு வாங்க. மேலும் ராசியை பார்க்கக்கூடிய தனாதிபதி செவ்வாயால பண வரவானது அதிகரிக்கக்கூடும். உடல் ஆரோக்கியமும் பாத்தீங்கன்னா பெருசா எந்தவித பிரச்சனைகளும் ஏற்பட போவது கிடையாது. உடல் ஆரோக்கியமும் சிறப்பாக தான் இருக்க போகிறது. அடுத்து உங்களுடைய தொழில் சார்ந்த வாழ்க்கையை வைத்து பார்க்கும்போது தொழில் வியாபாரத்துல எதிர்பார்த்த லாபமானது கைக்கு சாதகமாக வந்து சேரக்கூடிய வகையில நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. தேவையான சரக்குகள் கையிருப்புல இருக்கக்கூடிய வகையிலையும் நிலைமையானது இருக்கின்றது. புது நபர்கள் சொல்லக்கூடிய வியாபாரம் தொடர்பான விஷயங்கள்ல முடிவு எடுக்கும் போது கவனமாக இருக்க வேண்டியது மிகவுமே அவசியம். ஏன்னா சிலரெல்லாம் என்ன பண்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்க என்கிட்ட சொல்லியிருந்தாங்க, அவங்களுக்கு அந்த பிஸ்னஸ் செஞ்சு நல்ல லாபம் கிடைச்சிருந்துச்சான், அதையே நானும் ஃபாலோ பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்ன உடனே முன்பின் யோசிக்காம நீங்களும் அந்த காரியங்கள்ல இறங்கக்கூடாதுங்க. ஏன்னா எப்போதுமே எந்தவித தொழிலாக இருந்தாலுமே அதை பற்றி நமக்கு ஓரளவுக்காவது தெரிஞ்சிருக்கணுங்க. அதன் பிறகுதான் அந்த தொழிலை நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது அதன் மூலமாக நமக்கு லாபமானது கிடைக்கக்கூடும். இல்லை என்றால் அதிகப்படியாக நஷ்டங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளானது கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்குங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தையும் பார்த்து நடந்துக்கோங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய துலாம் ராசி நேயர்களுக்கு புதிய பதவிகள், புதிய பொறுப்புகள் எல்லாமே கிடைக்கக்கூடிய வகையில நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. உங்களது பணி திறமையால மேலதிகாரிகள் திருப்தி அடைவார்கள். குடும்பத்தில் இருப்பவர்களுடன் கோபமாக பேசக்கூடிய சூழ்நிலையானது அவ்வப்போது ஏற்படலாம் என்பதால கொஞ்சம் கவனமாக நிதானத்தோடு சில இடங்கள்ல விட்டு கொடுத்து போங்க. இல்லை என்றால் தேவையே இல்லாம குடும்பத்துல பாத்தீங்கன்னா பல சங்கடங்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகளானது உருவாகலாம். எனவே குடும்பத்திலையும் நிம்மதி இல்லாத சூழ்நிலைகள் இருக்கும்போது அதனால பாத்தீங்கன்னா தொழிலையும் உங்களால முழுமையாக கவனத்தை செலுத்த முடியாது. கவனத்தை செலுத்த முடியாததால நீங்க எதிர்பார்த்த லாபத்தையும் உங்களால பெற்றுக்கொள்ள முடியாது. ஸோ இதற்கெல்லாம் மூல காரணமாக இருக்கக்கூடியது குடும்பத்துல நீங்க வந்து சுமூகமாக நடந்து கொள்ள வேண்டுங்க. நீங்க பெரிய பிரச்சனைகள் எதுலையும் பாத்தீங்கன்னா சிக்கிக்கொள்ளக்கூடாதுங்க. ஸோ அதனால பாத்தீங்கன்னா சில இடங்கள்ல விட்டு கொடுத்து அனுசரணையாக நடந்துக்கோங்க. மேலும் துலாம் ராசி நேயர்கள் உங்களுடைய விருப்பங்கள் ஆசைகள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, அது உடனடியாக உங்களுக்கு நடக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த ஒரு பௌர்ணமி நாளை மிஸ் பண்ணிடாதீங்க. காரணம் என்னன்னா பௌர்ணமி நாள்ல இந்த பிரபஞ்ச சக்தியானது நிறைந்து அதீதமாக இருக்கக்கூடிய ஒரு சூட்சும சக்தி நிறைந்த நாள் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த ஒரு சக்தியை பயன்படுத்தி தான் நம்முடைய வாழ்க்கையிலையும் நம்ம எது நினைத்தாலும் அதை நம்ம உடனடியாக நடத்தி கொள்ளலாம். பலருமே பார்த்தீங்கன்னா இந்த நாட்களை பயன்படுத்தி கொண்டுதான் அவங்களுடைய வாழ்க்கையில பல செல்வந்தர்களாக மாறி இருப்பதாகவும் பார்த்தீங்கன்னா சொல்லப்படுதுங்க. சித்தர்கள் எல்லோருமே பார்த்தீங்கன்னா இது போன்ற சூட்சும நேரத்தை பயன்படுத்தி தான் அவங்களுடைய வாழ்க்கையில அவங்க நினைச்சதை அடைந்து இருக்கிறார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. அந்த அளவிற்கு ஒரு சக்தி வாய்ந்த நாள் தான் இந்த பௌர்ணமி நாள். பௌர்ணமி நாள் இரவு சரியாக 8 மணி அளவில் உங்கள் வீட்டு பூஜை அறையில் பார்த்தீங்கன்னா சின்னதாக தட்டை எடுத்து வச்சுக்கோங்க. அந்த தட்டில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா வந்து பச்சை கற்பூரம் ஒன்று வச்சுக்கோங்க. 3 ஏலக்காய், 11 கிராம்பு, இந்த 3 பொருட்களையும் வைத்து கற்பூரத்தை வைத்து அப்படியே பற்ற வைத்து விடுங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா அந்த நெருப்பானது எரிந்து அதனுடைய சாம்பலை பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு வெளியே பார்த்தீங்கன்னா கொட்டிடுங்க. யாருடைய காலும் படாத இடத்துல கொட்டிடுங்க. இப்படி நீங்கள் செஞ்சுட்டு வருவதன் மூலமாக நீங்கள் அந்த நாள் எது நினச்சி இருந்தாலும் சரிங்க, அது உங்களுக்கு அப்படியே பார்த்தீங்கன்னா உடனடியாக நடக்க கொடுங்க. அது என்னவாக இருந்தாலும் சரிங்க, திருமணம் நடக்கணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், இல்லைன்னா வீடு கட்டணும், நிலம் வாங்கணும், அதே போல் பார்த்தீங்கன்னா தொழிலில் லாபம் கிடைக்கணும், குடும்பத்தில் ஒற்றுமை இருக்கணும், இப்படி உங்களுடைய எந்தவித பிரார்த்தனையாக இருந்தாலும் சரிங்க, அது உங்களுக்கு அப்படியே உடனடியாக நடக்கக்கூடும். அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த நாள் அப்படின்னே சொல்லலாங்க. ஸோ இந்த நாளை தவற விட்டுறாதீங்க. மேலும் மனைவி குழந்தைகளுடைய உடல் நலத்துல மிகவுமே கவனமாக இருக்க வேண்டுங்க. அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல தொடர்ந்து சில சச்சரவுகளை நீங்க சந்திக்கலாம். அதாவது தொடர்ந்து ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கும் என்பதால பார்த்தீங்கன்னா அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல அஜாக்கிரதையாக இருக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு அவங்கள கொஞ்சம் பார்த்து ஹேண்டில் பண்ணுங்க. அதாவது அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்துக்கு எது நல்லதாக இருக்குமோ அதை கொடுங்க, அதை சாப்பிட சொல்லுங்க. தேவையில்லாமல் ஸ்வீட்ஸ் அந்த மாதிரிலாம் எடுத்துக்க வேணாங்க. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கேடு விளைவிக்கும் என்பதையும் மனதில் வச்சுக்கோங்க. மேலும் சிலருக்கு இடமாற்றமானது உண்டாகலாம். வாகனங்கள்ல செல்லும் போது கவனமாக இருக்கணும். வயிறு தொடர்பான நோயானது வந்து அவ்வப்போது நீங்கலாம்.
பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா சதா எதையாவது நீங்கள் யோசிச்சு கொண்டே இருப்பீங்க. எந்த காரியத்திலையுமே முடிவு எடுக்கும் முன்பு தீர ஆலோசித்து முடிவு எடுப்பதன் மூலமாக சில பிரச்சனைகள் ஏற்படுவதை தவிர்த்து கொள்ளலாம். கலைத்துறையில இருக்கக்கூடியவர்களுக்கு யுக்திகளை கையாண்டு தொழில முன்னேற்றத்தை அடைவீர்கள். உறவினர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். உதவிகளின் மூலமாக வெற்றியை காண்பீர்கள். மிகவும் நன்றாகவே இருக்குங்க. அரசியல் துறையினருக்கு முன்னேற்றமானது கிடைக்கும். தாங்கள் மேன்மை அடைந்திட புதிய வாய்ப்புகளானது வந்து சேரும். வெளிநாடு வாய்ப்புகள் வரலாம். வாய்ப்புகள் குவியும். வீண் அலைச்சல்களும் அவ்வப்போது ஏற்படலாம். வாழ்க்கையில முன்னேற்றம் காணப்படும். மாணவர்களுக்கு கல்வியை பற்றிய எண்ணங்களானது அதிகரித்து காணப்படும். பாடங்களை படிக்கும்போது மனதை ஒருமுகப்படுத்தி படிப்பது நல்லதாக இருக்குங்க. அப்போதுதான் உங்களால் அந்த பாடத்தை முழுமையாக படித்து நீங்கள் அதை தேர்வு எழுதும் போதும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சரிவர இருக்கும். இல்லை என்றால் உங்களுக்கு ஞாபக மறதியானது ஏற்படலாம். எனவே எதை படிப்பதாக இருந்தாலும் முழுமையாக தெளிவாக படித்து வைத்துக் கொள்வது நிச்சயமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லதாக இருக்க கொடுங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.